பிரிட்டனின் செயலை அனுர அரசாங்கம் கண்டிக்காதது ஏன்? விமல் கேள்வி. மோடியின் இலங்கை வருகை, தெருநாய்களுக்கு ஏற்பட்ட நிலை. மியன்மாரை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். விவசாயிகளுக்கு உரமானியம், வெளியானது மகிழ்ச்சி தகவல். காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் வைத்தியசாலையில் அனுமதி. பாடசாலை விடுமுறை, விசேட தொடருந்து சேவை ஆரம்பம். சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நெதர்லாந்தில் கத்திக்குத்தில் ஐவர் காயம், இளைஞன் கைது. இலங்கையின் முன்னாள் படைத்தளபதி மூவருக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளுக்கு எதிராக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். போலியான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே பிரிட்டனால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் வெளிவிவகார அமைச்சால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பிரிட்டனின் இந்த நடவடிக்கை கண்டிக்கப்படவில்லை என்றும் விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையினால் அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெருநாய்களையும் அகற்ற அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்துள்ளது. விலங்கு மக்கள் தொகை முகாமைக்கான கால்நடை மருத்துவர் சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இது தொடர்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதம் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஜெயஸ்ரீ மகா போதிக்கு மரியாதை செலுத்தவும் இலங்கை தொடருந்து துறையின் கீழ் இந்திய அரசு நிதி உதவி செய்யும் திட்டங்கள் தொடங்க விழாவில் பங்கேற்கவும் அவர் அனுராதபுரம் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள தெருநாய்களை அகற்றும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனுராதபுரத்தில் நகராட்சி மன்றத்தின் ஆதரவுடன் ஐந்து வருட செயல்பாட்டு திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் தொன்னூறு சதவீதத்துக்கும் அதிகமான தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் ஏழு தசம் ஏழாக பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தாய்லாந்தின் பாங்காக் நகரில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணி அளவில் சகாஜிங் நகரில் வடமேற்கு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.
தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணி மார்ச் முப்பதாம் தேதி முதல் தொடங்கும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் எம்ஓபி உரத்தை எப்பாவல டிராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர் செய்கைக்காக ஐம்பத்தாறாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் சிறப்பு ஏஎம்பி தேங்காய் உரத்தை தயாரிக்க அரசு உர நிறுவனம் தற்போது செயற்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர் செய்கை சபையும் அரச உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கூறுகையில், சந்தையில் ஒன்பதாயிரம் ரூபாய் விலைக்கு வாங்கப்படும் ஐம்பது கிலோகிராம் உரமூட்டையை ரூபாய் நாலாயிரம் நிவாரண விலையில் வழங்க இம்மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து வெள்ளமாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தென்னை பயிர் செய்கை சபையின் கந்தப்பனகல தென்னை தோட்ட நாற்றங்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். அதன்படி இந்த மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர் செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தை தென்னை பயிர் செய்கை சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளமான கோகனட் ஸ்ரீலங்கா டாட் எல் கேயிலிருந்து பெறலாம் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளது. காப்போத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் புத்தாண்டுக்கு முன்னர் வெளியிடுவதற்கு பரீட்சை திணைக்களம் அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவது தொடர்பான பணிகள் அனைத்தும் கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டதாகவும் பரீட்சை திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமான உயர்தர பரீட்சை டிசம்பர் இருபதாம் தேதி முடிவடைய திட்டமிட்டிருந்த நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக பிற்போடப்பட்டு டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை பரீட்சை நடத்தப்பட்டது. இந்த பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று பேரில் பாடசாலை பரீட்சார்த்திகள் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்றி எண்பது பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து பேரும் தோற்றியிருந்தனர். இந்நிலையில் காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் வெளியிடுவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதான பரீட்சை திணைக்களத்தின் மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புற்றுநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகளால் பாதிக்கப்பட்ட சார்ல்ஸ் மன்னர் நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பக்கிங்காம் அரண்மனை தெரிவித்துள்ளது. மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து நேற்று மற்றும் இன்றைய தினம் அவரது பொது நிகழ்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஆரம்பத்தில் தனக்கு ஒரு வகையான புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக அவர் அறிவித்ததிலிருந்து மன்னரின் உடல்நிலை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. எழுபத்தாறு வயதான சார்ல்ஸ் சுமார் மூன்று மாதங்கள் பொது பணிகளிலிருந்து விலகியிருந்தார். ஆனால் அரசாங்க ஆவணங்களை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் பிரதமரை சந்தித்தல் போன்ற அரசு பணிகளை தொடர்ந்து செய்து வந்தார். இந்நிலையில் மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் எழுபது ஆண்டுகால ஆட்சிக்கு பின்னரும் பிரித்தானிய முடியாட்சியின் மீது சார்ல்ஸின் புற்றுநோய் அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை விடுமுறை மற்றும் சிவனொளி பாதமலை யாத்திரை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தொடருந்து திணைக்களம் விசேட தொடருந்து சேவையை முன்னெடுக்க உள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை, அனுராதபுரம், திருகோணமலை ஆகிய நகரங்களுக்கான தொடருந்து சேவைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள தொடருந்து சேவைக்கான முன்பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி இன்று முதல் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை இடம்பெறவுள்ள விசேட தொடருந்து சேவையானது இரவு ஏழு முப்பதுக்கு புறப்பட உள்ளது. அந்த தொடருந்து கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையம் நோக்கி அந்த நாட்களில் பிற்பகல் ஐந்து இருபதுக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. இது தவிர கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி எதிர்வரும் இருபத்தொன்பது, முப்பது மற்றும் முப்பத்தோராம் தேதி வரை இடம்பெறவுள்ள விசேட தொடருந்து சேவையானது காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட உள்ளது. அந்த தொடருந்து திருகோணமலை தொடருந்து நிலையத்திலிருந்து அந்த நாட்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஆறு லட்சத்து தொன்னூறாயிரத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது பதினான்கு சதவீத வளர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தை கடந்துள்ளது. கடந்த வருடம் மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது இவ்வருடம் மார்ச் மாதத்தில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதிமூன்று சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மார்ச் மாதத்தின் முதல் வாரத்தில் ஐம்பத்தி மூவாயிரத்து நூற்று பதினோரு சுற்றுலா பயணிகளும், தொடர்ந்து இரண்டாம் வாரத்தில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகளும், மூன்றாம் வாரத்தில் ஐம்பத்தோராயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். மார்ச் மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று குறைவை பதிவு செய்துள்ளது. நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் மையப்பகுதியில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து சம்பவத்தில் ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் காயமடைந்தவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று வியாழக்கிழமை டேம் சதுக்கத்துக்கு அருகிலுள்ள சென்ட் நிக்கலோஸ் ராட்டில் சந்தேக நபர் பலரை கத்தியால் குத்தியதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் அறுபத்தி ஏழு வயது பெண் மற்றும் அறுபத்தொன்பது வயது ஆண் இருவரும் அமெரிக்க நாட்டவர்கள். இருபத்தாறு வயதுடைய போலந்தை சேர்ந்த ஆண், எழுபத்தி மூன்று வயதுடைய பெல்ஜியத்தை சேர்ந்த பெண் மற்றும் பத்தொன்பது வயதுடைய ஆம்ஸ்டர்டாமை சேர்ந்த பெண் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபரான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் தாக்குதலுக்கான நோக்கம் தெளிவாக தெரியவில்லை என்றும் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் ஆம்ஸ்டர்டாம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.